ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா இந்த இடத்துல நாங்குநேரி டவுல்கேட் வந்து ஃபோர் வேல் இருக்குது நாங்குநேரி டவுல்கேட்டில் இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய கிராமம்தான் இந்த இடம் ரயில்வே லைனை க்ராஸ் பண்ணி தான் நம்ம உள்ளே போகிறோம் மொத்தம் இதில் வந்து நாற்பத்தி ஏழு ஏக்கர் இருக்கு இருக்குதுங்க கம்ப்ளீட்டாக தார் ரோடு ஃப்ரண்டேஜி உள்ள ஒரு கட்டடம் இருக்குது நீங்கள் பார்க்கிங்க கேட் போட்டிருக்காங்க நாலு பக்கம் வேலி நல்ல செம்மண் இந்த மண்ணை கலர்னால் என்ன கலரில் இருக்கும் அப்படிங்கிறது இந்த ரோட்டு சைடில் நீங்கள் பார்க்குறது தான் உள்ளறக்கூடிய மண் கட்டிடம் தற்காலிகமாக பராமரிப்பு இல்லாதனால இப்போ இந்த கண்டிஷனில் இது இருக்குது மொத்தம் இதில் நாற்பத்தி ஏழு ஏக்கர் இருக்குங்க ஒரு ஏக்கருக்கு பதினஞ்சு லட்சம் ஒரு சென்ட்டுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க இது மொத்தம் வந்து மூணே மூணு கையெழுத்து தான் ஒரே குடும்பம் மூணு கையெழுத்து டோலில் இருந்து இது உங்களுக்கு ரொம்ப பக்கமாக இருக்கும் அதாவது ஒரு பெரிய அளவில் ஒரு பிஸ்னஸ் ஒரு ஃபேக்ட்ரி ஒரு ஸ்கூல் காலேஜ் இல்லை விவசாயம் ஏற்கனவே விவசாயம் நடந்த இடம் தான் இந்த மாதிரிப்பட்ட யூஸுக்கெல்லாம் இது பெஸ்ட்டு பிளேஸு ஒரு சிலர் வந்து இந்த ஏரியாவில் ப்ளாட் போட்டிருக்காங்க இப்போ பாருங்கள் நான் அந்த கட்டிடத்துலேருந்து மூவ் பண்ணி இந்த இடத்தோட ஃப்ரண்டேஜை காணிக்கேன் சுமாராக ஒரு கிலோமீட்டர் ஃப்ரண்டேஜ் இருக்கும் பாருங்கள் கம்ப்ளீட் ஃப்ரண்டேஜ் வந்து வந்து இந்த கார்னரில் வந்து முடியுது இப்போ ரிட்டர்ன் உங்களுக்கு நான் அதே கட்டிடத்தை பார்த்து நான் போயிட்டுருக்கேன் பாருங்கள் ஃப்ரண்டேஜ் வந்து எந்த அளவு இருக்குன்னு கூட பார்த்துடுங்க மண் உள் மண்ணை நாம் எடுத்தால் இந்த கலரில் தான் வரும் சிவப்பு மண் கேட் போடல கேட்டுக்குரிய வசதி இருக்குது ஆனால் கேட் வந்து போடல நினைக்கிறேன் கம்ப்ளீட்டாக நாலு பக்கம் வேலி இப்போ ரிட்டர்ன் வந்து அந்த பில்டிங்கையும் தாண்டி நாம் போயிட்டு இருக்கிறோம் இப்படியே போனால் அடுத்தது ஒரு ரோடு இடதுபுறமாக கட் ஆகும் அந்த இடதுபுற ரோட்லேயும் இந்த நிலத்தோட ஃப்ரண்டேஜி இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல நமக்கு வந்து என்று அந்த அந்த நிலம் முடியுது அடுத்தது அந்த கார்னரில் ஒரு வேற ஒருத்தங்க இடம் அடுத்தது இடது பக்கம் திரும்புகிறோம் இந்த கார்னரில் இருக்க இடம் இந்த ரோடை ஃபேஸ் பண்ணி முடியவும் நம்மளுடைய அந்த நாற்பத்தி ஏழு ஏக்கருடைய ஃப்ரண்டேஜி இதாக இந்த செம்மண் முடியும் திருப்பி நம்ம இடம் ஸ்டார்ட் ஆகாது இப்போ நம்ம இடம் வி ஷேப்பில் இருக்கு நேர் ஆப்போசிட்டில் நம்ம முதல்ல வந்த இடம் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த பில்டிங் சைட்லேருந்து வந்தது இது இப்போ இன்னொரு ரோட்டில் போயிட்டுருக்கோம் இந்த பக்கமும் நமக்கு இங்கே அதிகம் ஃப்ரண்டேஜ் இருக்காது பத்து முந்நூறு நானூறு அடி இந்த பக்கம் கிடைக்கும் நமக்கு மெயின் மெயின் ஆட்டு இதை விட ஃபஸ்ட்டு வந்த இடம் தான் மெயின் ரோடு கம்ப்ளீட்டாக தார் ரோடு நல்லா போட்டிருக்காங்க இந்த டேமேஜ் இல்லாமல் உங்களுக்கு ரெண்டு வண்டி போய் வரும் பல காரியங்களுக்காக நீங்கள் இதை பயன்படுத்திடலாம் விவசாயம் பண்ணணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த காரியங்களுக்கும் இதை யூஸ் பண்ணிடலாம் ஏன்னா வெளியும் வந்து அவங்க நியாயமான விலை தான் கேட்காங்க திருநெல்வேலி மாவட்டமாகவும் தூத்துக்குடி மாவட்டமாக இருந்தால் கூட இப்போ இந்த விலை வந்தாச்சு நல்ல மண் திருப்பியும் அதே ரோடு சந்திப்பில் ஜாயின் பண்ணுறோம் அந்த கார் இடம் தான் நம்ம ஃபர்ஸ்ட்டு வந்த இடம் இந்த ஆட்டோ ஒரு வரங்க அங்கேருந்து நம்ம வரல வந்தோம் இப்போ திருப்பியும் நம்ம நாங்குநேரி டோல்கேட்டை பார்த்து நம்ம போகிறோம் இதில் ஒரு ரெண்டாவது கிலோமீட்டரில் டோல்கேட் வந்து அமைஞ்சிருக்குது ஃபோர் வே தேசிய நெடுஞ்சாலை உங்களுக்கு தேவையான கால் பண்ண இடத்துக்கு வந்து காணிக்கிறோம் இடம் உங்களுக்கு விருப்பப்பட்டால் உங்களுக்கு விலையில் கண்டிப்பாக ஏதாவது சின்ன மாற்றங்கள் வந்து உங்களுக்கு செய்து தரலாம் மற்றபடி இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இருந்தது போல் தெரியல ஆனாலும் நீங்கள் பார்க்கக்கூடிய கடமை பார்க்கணும் ஓகே தேங்க்யூ